முதலாவது வந்து அந்த கப்பு இப்படி இருக்குது, அதான் அந்த கப்புக்கு நடுவில் ஒன்று போட்ட மாதிரி இருக்குது, அந்த பொடி தான் ஒன்று போட்ட மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த கப்பு இப்படி இந்த இப்படி இருக்கிற கப் வந்து இப்படியே வருது ரெண்டாவது. சரியோ? ஒரு மூணாவது வந்து இந்த இப்படி இருக்கிற கப் வந்து நான் இப்படி புழுகி இருக்கிற கப் வந்து இப்படியே போகுது, அதான் அந்த புடி மறைஞ்சிட்டு பாருங்க மூணாவது படத்தில். அப்புறம் நான்காவது வந்து நமக்கு இப்படியே வந்து என்ன இருக்கிறது, இப்படி இருக்கிறது வந்து எப்படி நமக்கு வரும், இப்படியே வந்து இப்படி வரும் நான்காவது. சரியா? புறவு அஞ்சாவது அந்த மூணாவதுல இருக்கிற மாதிரி வரும். ஆறாவது இப்படி வரும். திரும்ப ஏழாவது வந்து இப்படி வந்து இப்படி வரும். சரியா? அப்புறம் எட்டாவது இப்படி, ஒன்பதாவது இப்படி. ஓகேவா? இப்படியான களிகளுக்கு நம்ம கொஞ்சம் திங்கிங் பண்ணால் போதும்.